Dr.Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
முக்கிய செய்தி. தமிழகத்தில் 19 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை இடி மின்னலுடன் மழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தாயுமானவன் இணைப்பில் இருக்கிறார். தாயுமானவன், வணக்கம். தற்பொழுது 19 மாவட்டங்களில் இன்றிரவு 7 மணி வரை மழை பெய்யும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் அதிகபட்ச மழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கலாம்? அது தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்துல பரவலாக கடந்த சில தினங்களாக கோடை மழை என்பது பெய்து வரக்கூடிய ஒரு சூழல்ல தமிழகத்தை பொறுத்த மட்டில் அடுத்த 5 தினங்களுக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது 19 மாவட்டங்கள்ல இன்று இரவு 7 மணி வரைக்கும் பரவலாக மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், சேலம், நாமக்கல், திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல அடுத்த 3 மணி நேரத்திற்கு இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த 19 மாவட்டங்களிலும் இன்று இரவு 7 மணி வரை இந்த மழை தொடரும் என தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Dr.Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.